நானே அந்த வீடியோ போட்டு காட்டினார். அதிலே எழுத்தாக வருது. அன்னைக்கு பார்த்துட்டு நான் ஊருக்கு வரேன். ஒரு கேஷுவலாக அங்கே தஞ்சாவூரில் ஒருத்தர் நண்பர் இங்கே வந்து இப்படி ஒருத்தர் வச்சுருக்காரு, அங்கே போவோம் பண்ணி. அன்னைக்கு நைட்டே நீ இனிமேல் இந்த பார்க்கக்கூடாது, பணம் எவ்வளோங்கிறிய, ஒரு லட்சம் ரெண்டு ஒரு லட்சம் ஒரு நாளைக்கு பத்து லட்சத்துக்கு மேலே சம்பாதிப்பார் ஒரு பெர் டே.
ம், ம், ம். அதான். ம்.
கொட்டு கொட்டுன்னு கொட்டு நம்ம அந்த வீடியோலாம் காட்டினார். ஒன்றும் கேட்கவே மாட்டார். எல்லாம் உங்கள் அப்பா பேர், தாத்தா பேர், பாட்டி பேர் எல்லாமே அதில் வருது.
ம், ம், ம்.
சொல்லிட்டு ஏழு தலைமுறையாக பார்த்தோம். அவர் அகத்தியர் வந்து அகத்தியருடைய ஜீவநாடி உங்கள் காணி மடத்தில் கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு உத்தரவாயிட்டு.
ம், ம்.
இதெல்லாம் தங்க முலாம் பண்ணி அவரே பண்ணது சிலைக்கு. அதே போல் அது அந்த இதுக்கு பாக்ஸில் நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்க.
முத முத குமரபாளையம் தானே வந்தது.
அவர் முத முதல்ல குமரபாளையத்துக்கு வந்து பூஜை பண்ணாங்க எல்லாரும் அகத்தியருடைய ஜீவநாடி.
முதல்ல பூஜை பண்ண.
அது வந்ததுலேருந்தே பெரிய டேர்னிங் பாயிண்ட். அப்போ அந்த நாடி நீங்கள் படிப்பீங்களான்னு இதை கே இதை விலைக்கு வாங்குறதுக்கே பத்து கோடி தரேன்னு இதை வந்துட்டானுங்க.
ம், ம், ம்.
இதை வச்சு நாங்கள் பிழைச்சிக்கிடுவோம், நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஆசிரமத்தை டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கு இல்லை தயவு செய்து நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு ஒரு பெரிய பவர். இது வந்ததுலேருந்து இவன் தியானம் வந்திருக்கு சின்ன இவ்வளவுக்குள்ளே தான் இருக்குது. எழுத்து சித்தர் பாலகுமாரன் இருக்கார் இல்லையா, இவ்வளவோ இவர் ரஜினிகாந்தை வச்சு படம்லாம் எடுத்தார், பாட்ஷா அதெல்லாம் வ வசனம்.
ம், ம். ஆரம்பம்.
ஆமாம், கதை வசனம் இவர் தானே, பாலகுமாரன் தானே.
ஆரம்பம். ம்.
அப்போ அவர் வந்து அங்கே வந்து தியானம் பண்ணும்போது ஆடு அவர் தியானத்தை தான் பண்ணுவார். டிரான்ஸில் போயிட்டார், ஆடு வாயை பிளந்துட்டு சாமிகிட்ட ஒரு தடவையில் அந்த மாதிரி ஒரு சீன் வந்தது. அது காணிமடத்தில் வந்து அந்த உடனே அந்த தியானம் வந்தது. அப்போ சாமிகிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க, இன்னும் லிவிங் சயின்ஸு உள்ளே இருக்கான், இப்பவும் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான். கீழே சிலைக்கு மண்ணை நோண்டும் போது டப்புன்னு ஒரு வெட்டு பட்டு ரத்தம் வருது வெளியே.
ம், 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 ம். ம், ம். ம், ம், ம்.
பார்க்கும்போது உடனே அந்த நிறத்தை சொல்லிக்கிட்டு நாங்கள் அங்கே போகிறோம். சுவாமி இப்படி தோண்டும் போது இப்படி வந்துட்டு அதான் ஒரு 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 அடியோ ரெண்டு அடியோ மண் போட்டு அதுக்கு மேலே தான் கட்டணும், அதுக்கு கீழே கட்டக்கூடாது. என்ன சாமி அங்கே lot of saints are living saints இருந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை அங்கே கூட்டிகிட்டு போனால் ஒரு சடை சித்தருடைய ஜீவ சமாதி
ஆமா.
ஆமா, நம்ம போனோம் போனோம்
நீங்கள் வந்து இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம்.
கூட்டிட்டு போனீங்க.
அதெல்லாம் எவ்வளோ இப்படி இருக்கார், பல ரூபத்தில் வருவார், பொத்துணி வந்து நடக்கும்.
ம் ம் ம்.
அதெல்லாம் பெரிய ஒரு பெரிய அதிசயம். அந்த மண்ணில் உலக வரைபடத்தில் வரோன்னாரு. இன்னைக்கு மோடி வரப்போகிறார். வந்து நாங்கள் ஒரு எண்பது லட்ச ரூபாயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எண்பது அது பல கோடியாக ஆகும் போல இப்போ போகிற போக்கு.
ம், ம். ம், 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 ம். ம், ம், ம்.
பணம் எங்கே இருந்து வருது, எப்படி வருது, ஒன்றுமே தெரியாது. இந்த பிள்ளைகள் அதுக்காக தான் வந்துருக்கு. இதுக்கு எதுக்கு சொல்ல பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, அது பாட்டுக்கு வருது. வங்கியில் போடுறான் பத்தாயிரம், இன்றைக்கி எத்தனை ரூபாய் போட்டான்?
யோசிச்சு பாருங்க, நினச்சி பார்க்க முடியுமா? எந்த ஒரு பெரிய குருவாக இருந்தாலும் கிடைக்காது. அது அவருடைய விருப்பம். உலக வரைபடத்தில் வரும், அங்கே வருகின்றவருக்கு அடுத்த பிறவி இல்லை. யார் சொல்ல முடியும்? நீங்கள் சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா? இல்லை அட்வொகேட் சொல்ல முடியுமா? சித்தர் சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது, யாராலும் முடியாது. அப்படி இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்குது. லண்டனில் போகிறேன், சாமி ஒரு ரெண்டு ஒரு பா ரெண்டு பாட்டு சொல்லி தருவார். இவரும் அவருக்கு உத்தரப்பிரதேசக்காரரு, அங்கே பிறந்தவர். அவருக்கு இதுக்கும் தமிழ் பாட்டுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம அப்படி தானே நினைப்போம். ஏன்ட்ட கூப்பிட்டு அந்த திருவண்ணாமலை பதிகை நீ பாடணும் அப்படின்னு. சாமி நான் பஜனை பாடிக்கிட்டு இருக்கேன், அந்த பதிகத்தை பற்றி உம் இதை பாட பாடக எனக்கு சக்தி இல்லை. பிச்சைக்காரன் சொல்லித்தரான், ஒய் டு டீச் you அப்படின்ட்டு ஒரு வரி வரியாக சொல்லுவார். அப்போ தான் கேட்டேன். திரும்ப திரும்ப போகும்போது அவன் ஏதோ கா ஒருத்தர் பெரியவர் சொல்லுவார், ஏன் மூஞ்சியை சொல்லிக்க நீ, இது இது ஆயிரம் அர்த்தம் அடங்கி இருக்குது, உனக்கு ஒரு நாள் தெரியும். இதே மாதிரி நான் லண்டனுக்கு போகிறேன் பாருங்க, அங்கே ஒரே கூட்டம், ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, எல்லாம் இலங்கை தமிழர்கள் தான் அதிகம் அங்கே.
ம் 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 ம்.
அவங்க இருந்துக்கிட்டு, நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரைய உங்கள் திருவண்ணாமலை பதிகத்தை பாடுங்க. அப்போந்தான் அந்த மு முட்டா மண்டைக்கு புரிஞ்சது, ஓஹோ ஏன் சொல்லி தந்திருக்க, இப்படி கேட்க போகிறான்டா, அதில் நீ சொல் சொல்லுவா, அந்த பாட்டை படி சொன்னீங்கன்னா உன்னை அதுலேருந்து விடுவிச்சிடுவானுங்க.
ம் ம் ம்.
இல்லைன்னா அந்த பாட்டை பாடு இந்த பாட்டுன்னா எனக்கு நான் ஞானமே கிடையாது. என்ன தேவாரம் திருப்பாசகம் படின்னான்னா நம்ம பாட முடியுமா? பார்த்தீங்கன்னா பாட வச்சிட்டாரு. அந்த பாட்டு உண்மையிலே நான் பாடி முடிஞ்சோன்னா மாமாதாஜி உள்ள அவ்வளோ ஒரு கீழே விழுந்து கிடக்கான். லேசாக கண்ணு முழிச்சு பார்க்கேன், இனி நீ பாடின போதும், நாங்கள் பாடுறோம்னு சொல்லி ஒன்றரை மணிக்கூர் அவன் பாடிட்டான்.
ம் ம் ம்.
அடுத்தால பாடுங்கன்னா போயிடும். மதுரையம்பதி பாடு, இல்லை முருகனுடைய பாடல் இந்த பாட்டு பாடுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியும். திருப்புகழை பாடு, தேவாரத்தை பாடுன்னா நமக்கு அந்த ஞானம் இல்லை.
ம் ம். ம்.
இப்படி வக்கீலுக்கு படிக்கணும் வக்கீலுக்கு படிக்கணும் அந்த கிறுக்கிலேயே போகிறது. அப்போது எல்லாம் ஒரு காரண காரியம் இருக்குது. இந்த ரெண்டாயிரம் பேரும் அவ்வளோ பேர் வருவாங்க.
ம்.
இந்த அமெரிக்காவிலேருந்து வந்து இந்த யோகத்தை ப சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாலு நாள் இலவச கிளாஸ். நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஒன்றாந்தேதி தானே, நீங்கள் இதில் வரலாமே, வாங்க வாங்க என்ன.
ம். நான் முயற்சி பண்ணுறேன் ஐயா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ரொம்ப சந்தோஷம். அதனால் thank you to advocate Deenadayalan.
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு விஜயம் பண்ணது நாங்கள் தான்.
நாங்கள் தான் நன்றி சொல்லணும்.
எல்லாம் அவருடைய கருணை. நான் அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார். அவர் கூட்டிகிட்டு வரலன்னா வர முடியுமா? ஆ, இவ்வளோ அற்புதமான ஒரு மாளிகையை அமைச்சிருக்கீங்க. நல்ல வைப்ரேஷன். உங்களுடைய தபசு இங்கே ஃபுல்லாக இருக்குது. என்ன உங்கள் உங்கள் சந்தி உங்கள் பையனுக்கும் அதுக்கு வாரிசுகள் வர.